Welcome to Sri Vinayaka real estate channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறதுங்க அருமையான செம்மண் பூமி, நாலு ஏக்கர் ஐம்பது சென்ட் நிலம் விற்பனைக்கு வந்திருக்கு. இது எங்கே இருக்குது, மேலும் இதில் என்னென்ன வசதிகள் இருக்குது அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம அடிக்கடி வீடியோக்கள் அப்லோடு செய்யும்போது உங்க உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது இல்லாமல் நம்ம போடுற வீடியோ பிடிக்குதுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணி கொடுங்க. அவங்க தேவைப்படுது அப்படின்னாக்கா வாங்கிக்கிட்டுங்க. அருமையான பஞ்சாயத்து ரோடு முகப்புங்க. நாலு ஏக்கர் ஐம்பது சென்ட் நல்ல செம்மண் பூமிங்க, சூப்பராக இருக்கும். அருகில் பக்கத்தில் எல்லாமே பாருங்கள் வீடுகள் இருக்குது. குடியிருப்புகள் நிறைந்த பகுதியிலேயே அமைஞ்சிருக்குங்க. இது முதலீட்டுக்கேற்ற அருமையான லேண்டுங்க. இது வாங்கி வச்சு அழகாக ஃபென்சிங் போட்டு நீங்கள் சூப்பரான ஒரு ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி அமைச்சு தோட்டம் வேணும் மாதிரி அமைச்சு வச்சுக்கிட்டிங்கனாலும் பிற்காலத்தில் பன்மடங்கு விலை போகக்கூடிய இடங்க இதெல்லாம். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டத்தில் தான் அமைஞ்சிருக்குங்க. சேலம் ஜங்ஷன் ஸ்ட்ரைட்டாக தாரமங்கலம் மெயின் ரோடுங்க. தாரமங்கலம் மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட் ஒன் கிலோமீட்டர் தொலைவில் இந்த லேண்டு லொக்கேட் ஆகிருக்குங்க. அது மாதிரி அவுட்ரு பைபாஸ்லேருந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு just one kilometre Tharamangalam outer பைபாஸ்லேருந்து one kilometre டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்கு. அது மாதிரி இரண்டு பக்கமுமே தார் சாலை முகப்பு. அதாவது சேலம் டு தாரமங்கலம் மெயின் ரோட்லேருந்து போனீங்கனாலும் உங்களுக்கு தார் சாலை, அவுட்ரு பைபாஸ்லேருந்து வந்தாலும் தார் சாலைங்க. நல்ல இரண்டு பக்கம் இருந்தும் இந்த லேண்டுக்கு போகலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது மாதிரி அடுத்தடுத்து எல்லா வீடுகள், கம்பெனிகள் போன்ற நிறைய இருக்குங்க. அதனால் முதலீட்டுக்கேற்ற சூப்பரான இடம். இதெல்லாம் வாங்கி வச்சு நீங்கள் ஃபென்சிங் போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா பிற்காலத்தில் நல்ல ரேட்டுக்கும் நீங்கள் சேல் பண்ணலாங்க. நல்ல ஒரு முதலீட்டுக்கேற்ற சூப்பரான ப்ராப்பர்ட்டிங்க. அது மாதிரி தார் ரோடு பேஸ் பார்த்திங்கன்னா ஒரு முந்நூறு டு நானூறு அடி அகலம் வருங்க. நல்ல ஸ்கொயராகவும் நீட்டாக நானூறு அடி ரோடு பேஸ் அப்படிங்கும் போது பார்த்திங்கனாக்கா உங்களுக்கு அருமையாக இருக்கும். நல்லா ஒரு சதுரமாகவும் நல்லா நீட்டாக பார்த்திங்கன்னா நல்லா செம்மண் பூமி, நல்லா ஒரே லெவலாகவும் மட்டமாகவும் அருமையாக இருக்குது. பாருங்கள், வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறதுல ஒரு இலவச மின்சார வசதி ஒன்று இருக்குங்க. ஒரு கிணறு வசதி ஒன்று இருக்குங்க. ஆல்ரெடி கிணத்துல தண்ணீர் தற்போது இருக்குது, அவைலபிளாக இருக்குங்க. அதனால் நீங்கள் வந்து ஃபார்ம் ஹவுஸ் அமைக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னாலும் அமைச்சிக்கலாம். இதை நீங்கள் மொத்தமாக வாங்கிக்கிட்டு நீங்கள் வந்து ஒரு ஒரு ஏக்கராவாக ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி ரெடி பண்ணி கொடுத்தீங்கன்னாலும் அருமையாக வாங்கிக்குவாங்க, சூப்பராக இருக்கும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா வீட்டு மனைகள் அமைக்க ஏற்ற சூப்பரான லேண்டுங்க இது.
நீங்கள் வந்து வீட்டு மனை அமைச்சிட்டிங்கனாக்கா கூடிய விரைவில், மிக விரைவில் விற்று தீர்ந்துடும். டிடிசிபி அப்ரூவல் போட்டிங்கன்னா பக்காவாக கூடிய விரைவில் விற்று தீர்ந்துடும். அருமையான பூமிங்க. பாருங்கள், நீங்கள் நல்ல லாபம் ஈட்டணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கனாக்கா இது வாங்கி பயன்படுத்திக்கோங்க. நல்ல தார் ரோடு பேஸு, அருமையான இடம். பக்கத்தில் ஊர், வில்லேஜஸ் நிறைய இருக்குது. உங்களுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு கேஆர் தோப்பு இருக்குது, ஸ்டீல் பிளான்ட் இருக்குது, மோகன் நகர், அரசு மோகன், குமாரமங்கலம் இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா தாரமங்கலம், ஜலகண்டாபுரம், சின்னப்பம்பட்டி, ஏலம்பிள்ளைக்கு நியரஸ்ட்டாக வரும். ஓமலூர்லேருந்தும் பக்கமாக வரும். அதனால் பார்த்திங்கன்னா முத்துநாயக்கன்பட்டி, இது மாதிரி பக்கத்தில் அடுத்தடுத்து எல்லாமே ஒரு ஒரு டென் கிலோமீட்டர் சரௌண்டிங்கில் எல்லாமே ஊர்கள் நிறைய இருக்குது. அதனால் கண்டிப்பாக இது வந்து வீட்டு மனைகள் அமைச்சிங்கன்னா எல்லாருக்கும் ஆளுக்கு ரெண்டு வீட்டு மனை ஃப்ளாட் வந்து வாங்கி போட்டுவிடுவாங்க. ஏன்னா பிற்காலத்தில் நல்ல விலை உயரக்கூடிய இடமும் கூட. மெயின் ரோட்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸில், பஸ் ஸ்டாப்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்கு. அதுதாங்க மெயின். ரொம்ப இன்டீரியர் கிடையாது. மூணு கிலோமீட்டர் நாலு கிலோமீட்டர் உள்ளுக்கு போகணும் அப்படின்றது ப்ராப்ளம் இல்லை, பக்கத்துலேயே இருக்குங்க. அது மாதிரி சிட்டிலாம் பார்த்திங்கன்னா ஒரு சதுரடி விலை பன்னெண்டாயிரம் பதினஞ்சாயிரம் இந்த மாதிரி சொல்கிறாங்க. இது அந்த ரேட்டுக்கெலாம் பார்த்திங்கன்னா இதெல்லாம் ரொம்ப குறைச்சலான விலைங்க. பார்த்திங்கன்னா அழகாக வாங்கி ஒரு கம்பி வேலி போட்டு ஃபென்சிங் போட்டு வச்சுக்கிட்டோம்னாலும் இது பாட்டுக்கு பேங்கில் போட்டு வச்சா உயர்றது கிடைக்கக்கூடிய அமௌண்ட்டுக்கு மேலே இது பன்மடங்கு உங்களுக்கு வந்து லாபம் ஈட்டி தருங்க. அது மாதிரியான லேண்டுங்க. பாருங்கள், சூப்பரான இடம், வாங்கி பயன்படுத்திக்குவாங்க. அது மாதிரி வாங்கக்கூடிய நபர்கள் மட்டும் மறக்காமல் தொடர்பு கொள்ளுங்கள். இடம் பிடிச்சிருக்குனாக்கா ஃபோன் பண்ணுங்கள். இதனுடைய விலை நிலவரம் பாக்கி அனைத்து டீட்டெயில்ஸும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன், பாருங்கள். இதுவும் நம்ம சொல்கிறக்கூடிய ரேட்டு வந்து ஃபிக்ஸட் கிடையாது, கொஞ்சம் நெகோஷியபிளாக இருக்குது. பார்ட்டி டு பார்ட்டி நீங்களே டைரெக்டாக பேசி ரேட்டு ஃபைனல் பண்ணிக்கலாங்க. நம்மகிட்ட நிறைய லேண்டுகள் இருக்குங்க. அதனால் பார்த்துட்டு எந்த ஒரு தயக்கமும் இல்லாமல் ஃபோன் பண்ணுங்கள். நேரடியாக கொண்டு போய் சைட் விசிட் காட்டுறோம். அது மாதிரி கஸ்டமர்கிட்டயே செல்லர்கிட்டயே டைரெக்டாக உட்கார்ந்து பேசி நீங்கள் ரேட்டு ஃபைனல் பண்ணிக்கலாங்க. ஓகே, அனைவருக்கும் நன்றி, வணக்கம், thank you.